என்ன என்ன உங்க வீட்டில் கொண்டாட்டியா காணாமா சந்தோஷப்பட வேண்டியது தானையா அதை கண்டுபிடிச்சு உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ற உங்க வீட்டுல என்ன புருஷனை காணாமா ஹ எம்எல்ஏவ காணாமா எம் காணாம போனா நாங்க கண்டுபிடிக்க முடியாதியா அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க தொகுதிக்கு வருவாரு அப்ப கண்டுபிடிச்சிக்கோங்க முன்னால் எம்எல்ஏ காணாமா அவங்கதான் காணாம போவாங்கன்னு வாங்கன்னு ஏற்கனவே தெரியுமே வைய போனேன் எம்எல்ஏவ காணாம் மந்திரியை காணாம் தலைவியை காணாம்னு ஏங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க லில்லி ஹலோ எஸ் யாரு பேசுறீங்க

இன்னார் அவங்க அஞ்சு கொழந்த பெத்திருப்பாங்க ஏய் யாருக்கிட்ட பேசு நினைச்சு பேசு நான் உன் புருஷன் அது மட்டும் இல்ல ஆல் ரவுண்ட் ஆறுமுகம் சிரிச்ச பேரு பெத்த பேரு ஆல் ரவுண்ட் ஆறுமுகம் ஆல் ரவுண்ட்லயும் கடன் வாங்கி வச்சிருக்கேன் ஏய் அப்படி நான் யார கிட்ட கடன் வாங்கி வச்சிருக்கேன் ஹ கரண்ட் பில் பாக்கி பீஸ் அப்படிங்கிட்டு போய்ட்டா வீட்டு வாடகை பாக்கி செவத்த புடிங்கிட்டு போய்ட்டானா இதுல ஒண்ணும் குறச்சல இல்ல மளிகை கடைக்கு பணம் பாக்கி அவன் என்ன புடிங்கிட்டு போய்ட்டான் நாக்க புடுங்கற மாதிரி நாலு கேள்வி கேட்டிட்டு போய்ட்டான் எப்ப கொடுக்க போற நாக்கையா கடன் சும்மா நிறுத்தி டிவியில நியூஸ் வாசிக்கிற மாதிரி புரியாமலேயே பேசிக்கிட்டு இருக்கிய இந்த நாட்டுல எவண்டி கடை வாங்கல அவ்வளவு இந்தியாவே கடை வாங்குது இந்தியா கடன் வாங்கினா திருப்பி குடுக்குது நீ குடுக்குற சரி அத விடு பெருசா வெள்ளப்பூட துப்பறியும் நிறுவனம்னு வச்சிருக்கற நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆச்சு நினைச்சு பாத்தியா இருடி ஒரு பெரிய பாத்தியா மாட்டட்டும் அவன அமிக்கி அவ்வளவு கடனை செட்டில் பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் பாரு இந்த ஆல்ரவுண்ட் ஆறு மூத்தோடைய பேக்ரவுண்ட

எங்க இந்தியாவையே காவமே வித்துட்டாங்க என்ன வேலைக்கு போச்சு ஒப்புக்குள்ள இருக்கியா இந்தியா கலெக்டர் நீங்க என்ன விஷயமா வந்தீங்க ஒரு இம்பார்ட்மெண்ட் மேட்சு என்ன சொல்றீங்க ஒரு ஸ்மால் மேட்சர் முக்கியமான விஷயம் லூசா இருக்கும் பெரிய ஆளா இருக்கும் போல இருக்கு போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டா கொண்டு வர ஒன் மினிட் கூல் ட்ரிங்க்ஸ் ஜில்லுன்னு இருக்கக்கூடாது அதுல கொஞ்சம் ஐஸ் கட்டி போடுங்க போடலாம்ல

இல்ல கொஞ்சம் கொஞ்சமா வருது அது அடுத்திருக்கும் நினைக்கிறேன் அதை தூக்கி போட்டுட்டு நேரடியாவே குடிங்க இதுக்கு தான் நாலஞ்சு காய்ச்சது வருமான ஆளுதான் கண்ட இடத்துல ஊத்துனீங்கன்னா அதாவது உங்ககிட்ட ஒரு மேட்டரை பத்தி தெரியும் என்ன கன போச்சுன்னு சொல்லுங்க உடனே கண்டுபிடிச்சு கொடுக்கறோம் நீங்க நினைக்கிறது தப்பு அது இல்ல பாப்பா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா அவ வேணே படாதீங்க எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சு குடுறோம் நீங்க ரெண்டு பேருமே நினைக்கிறது தப்பு உங்க தான் சிஐடி வேலை கத்துக்கலாம்னு நான் வந்திருக்கேன்ன்றா துப்பக்கி இருக்க எதுக்கு உன்னை சுற்றிறதுக்கு தான் ஹ என்ன தெரியே மூஞ்சிய பாரு இந்த மூஞ்சிக்கு சிஐடியா தேரே விழுந்த தேங்காய் மாதிரி இருந்திட்டு சிஐடியா சிஐடி ஆ

சம்சாரம் அது மின்சாரம் சரி இவன் சிஐடி பணம் கொடுக்குறான்ல பா வா வா கேளு கேளு பாஸ் மேட் உங்கள மாதிரி புத்திசாலி நாங்க பார்த்ததே இல்லேன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் நல்லா பாத்துங்க நல்லா பாத்துங்க என்னங்க பாப்பா சிஐடி ஆகணும்னா நிறைய செலவாகுமே எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல நான் ஜெம்ஸ் போண்ட் ஆகணும் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா நான் எக்கச்சக்கமா கோலாஞ்சிரேன் இங்க இருக்கு அங்க இருக்கு இங்க இருக்கு இங்க மட்டும் தான் இல்ல தம்பி

ரொம்ப அவசியமோ definitely sir நான்தே பயே தரங்க நான் என்ன உள்ளே போறேன் குறட்டாதீங்க பயமா இருக்கு விட்டு மிஸ்டர் வினோத் நம்பவே முடியல கண்ணு பாக்குது காது கேட்குது நாடி சரியா இருக்குது பாடி சரியா இருக்குது நோய் இல்ல நொடி இல்லை இரும்பத்தின்னாலும் சரிக்கிற வயறு பொண்ணும் விரும்புற வயசு மேலே ஒரு நோய் இருக்குதுன்னா

டாக்டர் அப்படி ஒண்ணு நடக்கல டாக்டர் நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க நீங்க ஒண்ணு செய்யுங்க மிஸ்டர் வினோத் எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணமே ஐ மீன் வயறு அதனால நான் சொல்றதை நீங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கங்க கீழா நெல்லி பாபா நெல்லி சிறுகீரை பெருங்கீரை கண்டங்கத்திரி காட்டுக்கரண ஓரில தாமரை கும்ப கோடாலி குப்பமேனி சுக்கு மிளகு திப்பிலி இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது

நீங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போறீங்க அங்க சுத்தமான காத்த சுவாசிக்கிறீங்க நீங்க எப்போ உங்களை பிடிக்கிறீங்க